காலை தூக்கியே ஆட வருகிறார் கணபதி ராஜா தை தை தை. காலை தூக்கியே ஆட வருகிறார் கணபதி ராஜா தை தை தை. மத்தள மேளம் கொட்டுது தை தை நர்த்தனமாடுவார் தித்தாம் தித்தை. மத்தள மேளம் கொட்டுது தை தை நர்த்தனமாடுவார் தித்தாம் தித்தை. சக்தி ஆடுவாள் சிவனும் ஆடுவார் நந்தியும் ஆடுவார் சபாஷ் சபாஷ். சக்தி ஆடுவாள் சிவனும் ஆடுவார் நந்தியும் ஆடுவார் சபாஷ் சபாஷ். நாரதராடிட பூதகணங்களும் சேர்ந்து ஆடுது தித்தாம் தித்தை. நாரதராடிட பூதகணங்களும் சேர்ந்து ஆடுது தித்தாம் தித்தை. அண்டமாடுது அகிலமாடுது கோள்களும் ஆடுது சபாஷ் சபாஷ். அண்டமாடுது அகிலமாடுது கோள்களும் ஆடுது சபாஷ் சபாஷ். சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களும் சேர்ந்து ஆடுது தித்தாம் தித்தை. சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களும் சேர்ந்து ஆடுது தித்தாம் தித்தை.